Hi guys, welcome to Way To Coop. So இன்னைக்கு வந்து இம்பார்ட்டண்டான ஒரு டிஆர்பி கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தை தொடங்கி வைத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி நாராயணன் தான் இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தை தொடங்கி வைத்தவர். ஸோ இது ரிலேட்டடான வேற ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் வந்துட்டு முத முதல்ல எப்போ ஆரம்பிச்சாங்கன்னு கேட்பாங்க. ஸோ அது அந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இது இல்லாமல் இன்னொரு கொஸ்டின் இருக்கு. திருவூர்ன்றது வந்து ஒரு கிராமம் தான். அது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு. ஸோ தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருவூர் கிராமத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தை தொடங்கி வைத்தவர் ஆதி நாராயணன். ஸோ அவ்வளோதான் guys.